அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க. இன்றைய பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நேதாஜி பத்திரமைப்பகம் சார்பாகவும் மாவீரன் நேதாஜி மக்கள் இயக்கம் சார்பாகவும் இராணுவ வீரர்களுக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுப்பதில் சலுகை. நாம் இன்னைக்கு சந்தோஷமாக தூங்கிக்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய கடமைகள் நாம் செஞ்சிட்டு இருக்கோம்னா அதுக்கு காவல் தெய்வமே இராணுவ வீரர்கள் தான். அப்படிப்பட்ட இராணுவ வீரர்கள் நமக்காக அல்லும் பகலும் இரவும் பகலும் நேரம் காலம் பார்க்காம உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்படி உழைக்கிறவங்களுக்கு அவங்க நம்மளை தேடி வரப்ப நம்ம அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி நாம் சில விஷயங்கள் நம்ம செய்யணும். அப்படி முடிவெடுத்தது தான் இராணுவ வீரர்களுக்கு சலுகை முறையில் பத்திரம் பதிவு செய்து கொடுக்கறது. என்னுடைய ஃபீஸ்லேருந்து ஒரு சலுகையை பண்ணி கண்டிப்பாக என்னை தேடி வர இராணுவ வீரர்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை ஒரு முக்கியமாக ரெண்டு மூணு முன்னாள் இராணுவ வீரர்கள் இப்போ பணி புரிஞ்சிட்டு இருக்கோங்க. என்கிட்ட ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டனால தான் இந்த வீடியோவை பதிவிடுறேன். இராணுவ வீரர்கள் எந்த நேரமும் என்னை வந்து பார்க்கலாம். அவங்களுக்கு நீங்கள் டியூட்டியில் இருந்தால் கூட இங்கே இருக்கக்கூடிய இடம் சம்மந்தமாக பட்டா பத்திரம் சம்மந்தமாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் கூட என்னுடைய ஃபோன்லேயோ வாட்ஸ்அப்லேயோ தொடர்பு கொண்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஃபோன்லேயோ வாட்ஸ்அப்லேயோ உங்களுக்கு அதுக்கான தீர்வை சொல்கிறேன். அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க.